அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அதில் பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் இந்த முக்கோணிகளின் எண்ணிக்கை காண்றதுல ஒரு வகை ஒன்று பார்க்க போறோம். இதுக்கு முதலே நான் ரெண்டு மூன்று வகையில் வந்து வேறு வேறு காணொலியாக போட்டிருக்கேன். அது பார்க்க விரும்பினாக்கள் TiT EDUCATION YouTube சேனலில் போய் பார்க்கலாம். ரைட். அப்போ இந்த முக்கோணியின் வகையில் இந்த மாதிரி ஒரு வடிவத்தில் வந்தால் அதுக்குரிய விடைகளை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். இதை கவனிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள், என்ன செய்ய வேணும் என்றால் இதுக்குள்ள எத்தனை சின்ன முக்கோணம் இருக்குன்னு நாங்கள் என்ன வேணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு இருக்கு. அப்ப நாலை நாங்கள் ரெண்டால பெருக்கி விட்டோம் என்றால் இதுக்குள்ள இருக்க முக்கோணங்கள் எண்ணிக்கை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். நாலு ரெண்டு எட்டு. அப்ப நீங்க எட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் இதுக்குள்ள எட்டு முக்கோணங்கள் இருக்கும். அதே போல இதை பாருங்க பிள்ளைகள், ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு நாலு எத்தனை நாலு பெருக்க வேணும்? ரெண்டால பெருக்கணும். எட்டு ரெண்டால பெருக்கினீங்க என்றால் இங்க பிள்ளைகள் பதினாறு முக்கோணங்கள் இருக்கு. சரியா? இப்ப பாருங்க சேர்ந்து வருது. அப்ப சேர்ந்து வரைக்க பிள்ளைகளை யோசிக்க வேணும். அது எப்படிப்பட்ட உருவங்களாகவும் இருக்கலாம். சேர்ந்து வரைக்க புதுசா சில முக்கோணங்களோ இல்ல சதுரங்கள் சேரக்க புதுசா ஒரு சதுரங்களோ உருவாக பார்க்கலாம். அப்ப நாங்க சேர்ந்து வரைக்குள்ள இந்த ஐடியாவையும் வச்சுக்கொண்டு சேரைக்குள்ள ஏதாவது புதுசா உருவாகுதுன்னு நாங்கள் பார்க்க வேணும். அப்ப இங்க பாருங்க, ஏற்கனவே நாங்கள் படிச்சு நாங்கள் இந்த வடிவம்னு சொன்னா இங்க எட்டு இருக்கும், இந்த வடிவம்னு சொன்னா இங்க எத்தனை இருக்கும்? எட்டு இருக்கும். எட்டையும் எட்டையும் கூட்டி பதினாறுன்னு போடுகிறார். இந்த ரெண்டு வடிவமும் சேரைக்க பாருங்க பிள்ளைகள், புதுசா இங்க ஒரு முக்கோணம் உருவாகுது. அதே போல இந்த பக்கத்துலயும் ஒரு முக்கோணம் உருவாகுது. அப்ப நாங்க இதே மாதிரி வடிவங்கள் ரெண்டு சேரைக்குள்ள இதுல ஒரு முக்கோணம் இதுல ஒரு முக்கோணம் வந்து பிள்ளைகள் எக்ஸ்ட்ராவா உருவாகும். அப்ப எட்டு மட்டும் பதினாறு, அந்த ரெண்டையும் கூட்டினோம் என்றால் இங்க பதினெட்டு முக்கோணம் இருக்கும். அப்ப இங்கே எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், இங்க எட்டு இருக்கும், இங்க எட்டு இருக்கும், இங்க எட்டு இருக்கும். இவர் ரெண்டு பேரும் சேரைக்குள்ள இதுல ரெண்டு முக்கோணம் உருவாகி இருக்கும். அப்ப ரெண்டு இருக்கும். இவர் ரெண்டு பேரையும் சேரைக்குள்ள இங்க ரெண்டு முக்கோணம் எக்ஸ்ட்ராவா வந்திருக்கும். அப்ப ரெண்டு இருக்கும். என்ன? அப்ப மூன்று இருபத்தி நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, இருபத்தி நாலு நாலும் இருபத்தி எட்டு முக்கோணங்கள் இங்க இருக்கு. ஓகே பிள்ளைகள், அப்ப நான் ஏற்கனவே போட்ட நான் நினைக்கிறேன் மூன்று நாலு வகை போட்டிருக்கேன். இது அஞ்சாவது வகையா இருக்கலாம். எல்லா வீடியோஸையும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் தொடர்பான கேள்விகள் வரைக்கும் நீங்கள் இலகுவாக விடையெழுதக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். காணொலி பார்க்குற தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் உங்களோட பேர் வந்து கமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. Okay, thank you, bye.